முப்பத்தோராவது சர்க்கம். ஸ்ரீ ராம கதையை சொல்லுதல். வானரோத்தமர் இவ்வாறு பகுவிதமான ஆலோசனையில் ஒரு தீர்மானத்திற்கு வந்து வைதேகிக்கு கவனமாய் செவி சாய்த்தலில் மதுரமாயிருக்கும் வாக்கியத்தை தெளிவாய்ச் சொன்னார் காண். தேர்களையும் யானைகளையும் குதிரைகளையும் உடையவராய் புண்ணியசீலராய் மகா தேஜஸ்வியாய் சத்யவானாய் எங்கும் பரவிய புகழ் படைத்தவராய் தசரதர் என ஓர் அரசர் இருந்தார். ராஜ ரிஷிகளுக்குள் உத்தம குணசீலர், தபத்தால் ரிஷிகளோடு ஒத்தவர், சக்கரவர்த்திகளின் குலத்திலேயே ஜனித்தவர், பலத்தில் தேவேந்திரனைப் போன்றவர், அஹிம்சையில் அன்புள்ளவர், பெருந்தன்மை உள்ளவர், தயாலு, பொய்க்காத விக்கிரமன், இக்ஷ்வாகு வம்சத்திற்குத் தலைவர், பாக்யசாலி, செல்வத்தை வளர்ப்பவர், ராஜ லட்சணங்களோடு கூடியவர், மிகுந்த செல்வ பெருக்குடையவர், ராஜாதிராஜர், நாற்கடல் சூழ்ந்த புவியில் பேரெடுத்தவர், நன்மை அளிப்பவர், நன்மை பெற்றவர். அவருக்கு அன்பிற்குரிய மூத்த புத்திரர் ஸ்ரீராமர் என்பவர். சந்திரனையொத்த முகத்தை உடையவர், விசேஷஜர், வில்லாளிகள் அனைவரையும் அதிசயித்தவர், தன்னுடைய தர்மத்திற்கு ரக்ஷகர், தனது ஜனத்திற்கு ரக்ஷகர், பிராணி சமூகத்திற்கும் தர்மத்திற்கும் ரக்ஷகர், சத்ருக்களை தபிப்பிப்பவர். சத்தியசந்தனாய் வயது முதிர்ந்த அந்த பிதாவின் சொல் நிமித்தம் புதல்வர் பத்தினியோடு கூடியவராய் தம்பியோடும் கூடியவராய் வனத்திற்கு தவ வேடத்துடனே அனுப்பப்பட்டார். அந்த பெருங்காட்டில் வேட்டையில் திரிந்து கொண்டிருந்த அவரால் வேண்டியபடி உருவமெடுக்க வல்லவர்களும் சூரர்களுமான பல அரக்கர்கள் கொலையுண்டு மடிந்தனர். ராவணனால் ஜனஸ்தானத்தின் அழிவையும் கரந்தூஷணன் இவ்விருவர்கள் கொலையுண்டதையும் கேள்வியுற்று காட்டில் ஸ்ரீராமரை மாயையினால் மான் வேஷத்தை கொண்டு வஞ்சித்து அவ்விடமிருந்து ஜானகி இந்த ஸ்திதியில் பேராசையால் திருடிக் கொண்டு போகப்பட்டாள். அந்த ஸ்ரீராமர் தோஷரகிதையான தேவியான அந்த சீதா பிராட்டியை காட்டில் தேடிக்கொண்டு போகையில் சுக்ரீவர் என பெயர் பெற்ற வானரரை மித்ரனாக பெற்றார். சீதையின் இருக்குமிடம் தேடி கண்டுபிடித்தல் சுக்ரீவரால் பிரதிஜை பண்ணப்பட்டது. சுக்ரீவருக்கும் ஸ்ரீராமரால் வானர ராஜ்யம் வாக்களிக்கப்பட்டது. அதனால் மகாபலவானும் மகா பராக்கிரமசாலியுமான அந்த ஸ்ரீராமர் வாலியை கொன்று அந்த வானர ராஜ்யத்தை சுக்ரீவருக்கு தந்தருளினார்.
சுக்ரீவரால் நியமிக்கப்பட்ட வானரர்கள் காமரூபிகளாய் ஆயிரக்கணக்காய் அந்த தேவியை எல்லா திக்குகளிலும் தேடிக் கொண்டு இருக்கிறார்கள். நான் சம்பாதி சொன்ன சொல்லைக் கேட்டு உற்சாகம் கொண்டவனாய் அந்த விசாலாட்சியின் நிமித்தமாய் நூறு யோஜனை அகன்ற சாகரத்தை தாண்டி வந்தேன். நான் ஸ்ரீ ராகவருக்கு நன்றாய் தெரிந்திருந்தபடி எவ்வித ரூபமுடையவளாகவும் எவ்வித வர்ணமுடையவளாகவும் எவ்வித சோபையுடையவளாகவும் நான் அறிந்திருக்கிறேனோ அந்த இவள் என்னால் காணப்பட்டாள். வானரோத்தமரான இவர் இவ்விதமாய் மொழியை எடுத்துரைத்துவிட்டு மௌனமாயிருந்தார். ஜானகியும் அதை செவியுற்று அதனால் அதிக விஷயம் ஒன்றும் தெரியாத ஆச்சரிய நிலைமையை அடைந்தாள். அப்பொழுது வளைவுற்ற நுனி குழல்களை உடைய கூந்தல் அழகியான அவள் பயந்தவளாய் குழல் மறைத்த முகத்தை நிமிர்த்தி சிம்சுபா விருட்சத்தை நோக்கி பார்த்தாள். சிந்தை, சொல், செய்கை என்கின்ற சர்வத்தாலும் ஸ்ரீராமர் ஒருவரையே ஸ்மரித்தபடி இருக்கும் சீதா பிராட்டியார் எல்லா திக்குகளையும் விதிக்குகளையும் கவனமாய் பார்த்து வானரரின் தனக்குத்தானே மொழிந்து கொண்டதையும் காதால் கேட்டு கேட்டபடியே ஆகுக என்று மனசந்துஷ்டியை அடைந்தாள். அவள் சுற்றுப் புறங்களிலும் மேலும் கீழும் எங்கும் உற்றுப் பார்த்தவளாய் அகோச்சரமான புத்தியை உடையவரும் வானர ராஜரின் மந்திரியும் வாயு குமாரரும் உதயகிரியிலிருக்கும் சூரியனைப் போலுமிருக்கிற அந்த வானர சிரேஷ்டரை பார்த்தாள். முப்பத்தோராவது சர்க்கம் முற்றிற்று.